வணக்கம் நண்பர்களே. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய கூலி திரைப்படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் இப்போ வரைக்கும் எப்படி போகுது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கூட இன்றைய அப்டேட் என்ன, அந்த படம் எப்படி போகுது, என்ன பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனு, கூட்டம் குறைஞ்சிருச்சா இல்லை இன்னும் அப்படியே ஸ்டெடியாக போயிட்டு இருக்கா அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னே வந்து ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கு இங்கே tamilcinemaவில். அது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய 173வது படம் குறித்த செய்திகள். ஏற்கனவே இவர் இயக்குறாரு, அவர் இயக்குகிறார், இவர் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் வந்து வந்துகிட்டே இருந்தது. நம்மளும் வந்து அதை ஒரு செய்தியா உங்க கூட பகிர்ந்துக்கிட்டா நான் எதையுமே வந்து கன்ஃபார்ம்டு நியூஸ்ன்னு சொல்ல, ஏன்னா இது எதுவுமே உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான். ஏன்னா வேல்ஸ் தயாரிக்கிறாங்க, அல்லது மைத்ரி மூவிஸ் தயாரிக்குது, இந்த தெலுங்கு டைரக்டர் இயக்குறாரு, அல்லது கார்த்திக் சுப்புராஜ் இயக்குறாரு, இல்லை இந்த நித்திலன் அவர் இயக்குறாரு, இப்படி வந்து பல செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. அதனால தான் அப்பயே சொன்னேன், எல்லா செய்திகள் தான், கேட்டுக்கங்க, எதுவும் வந்து அபிஷியல் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அது போன்ற ஒரு செய்தி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுவும் வந்து உறுதிப்படுத்தப்படாத ஆனால் நடக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அது என்னன்னா, ரஜினி வந்து தன்னுடைய 173வது படத்தை தயாரிக்கிற அந்த பொறுப்பை வந்து தனது நெருங்கிய நண்பர் Kamal Haasan உக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற செய்தி. இந்த படத்தை வந்து Lokesh Kanagaraj தான் இயக்க போகிறாரு. இந்த படத்தில் ரஜினியுடன் கமல் வந்து ஒரு கேமியோ ரோல்ல நடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத செய்தி வந்து தொடர்ச்சியா நேற்றிலிருந்து வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அது சமூக வலைதளங்கள் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு காசிப் வந்துச்சுன்னா அது உண்மை செய்தி மாதிரியே வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பெருசா வந்து பிரம்மாண்டப்படுத்தி அதை வந்து கொடுத்துருவாங்க. இப்பொழுது ரஜினியும் கமலும் இணைந்து நிற்க ஒரு பழைய படம் அது. ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார, அந்த டைம்ல எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு கூடவே வந்து இந்த செய்தியை போட்டு வந்து சமூக ஊடகங்கள் முழுக்க வந்து அது வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. ரஜினியினுடைய 173வது படமாக அந்த படம் உருவாகுது. அது Kamal Haasan உக்கு வந்து 235 36, இப்போ ஏற்கனவே அவர் 237வது படம்னு ஒன்று அறிவிச்சிட்டாரு. ஸோ இதுதான் வந்து இப்போ செய்தி. இதற்கு வாய்ப்பு இருக்கா? Lokesh Kanagaraj ஏ வந்து மீண்டும் இயக்குநராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே Coolierelease ஆகிடுச்சு. இந்த கூலி படம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் பலவிதமாக பரப்பப்பட்டு வருது. ஆனால் படம் எடுத்த சன் பிக்சர்ஸ் ஹாப்பியாக இருக்காங்க. படத்தை இயக்கிய Lokesh Kanagaraj மகிழ்ச்சியில் தான் இருக்காரு. படத்தில் நடித்த நம்ம சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் வந்து இது மிகப்பெரிய வெற்றி படம்ங்கிறது அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர் எப்பவுமே விமர்சனங்களை பற்றி கவலைப்பட மாட்டார். கவலைப்பட மாட்டார்னா அது வெளியில காட்டிக்க மாட்டார். உள்ளுக்குள்ள வந்து அந்த ஒரு ஒரு கோபம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவர் என்றைக்குமே வந்து ஒரு வெளியே காமிச்சதில்லை. எவ்வளோ நெகட்டிவாக தனக்கு ரிவ்யூ எழுதுனா கூட அவர்களை பற்றி அவர் பொதுவெளியில் அல்லது தனிப்பட்ட முறையில் யார் இடத்துல கூட வந்து அவர் தன்னுடைய கருத்தை பகிர்ந்துகிட்டதே இல்லை. அதுதான் Rajinikanth என்ற அந்த உன்னதமான மனிதனுடைய அந்த பண்பு. அந்த பண்பு இல்லாதனால தான் இன்னைக்கு கண்ட தற்கூரிய வந்து கண்டபடி வந்து வளரிக்கிட்டு இருக்கு. சரி, விஷயத்துக்கு வரலாம். இது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து உருவாச்சு. அது எப்படின்னா கோவிடுக்கு முன்னாடி. அப்போ ரஜினியும் கமலும் இணைந்து நடிப்பார்கள். அதில் ரஜினி வந்து படத்தின் நாயகனாகவும் கமல் வந்து ஒரு கேமியோ ரோல்லையும் வர்ற மாதிரி ஒரு கதையை வந்து அவங்க உருவாக்கி இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அது Kamal Haasan வந்து விக்ரம் படம் நடிக்க போயிட்டாரு. அதில் Lokesh Kanagaraj பிஸி ஆயிட்டாரு. ஆக்சுவலாக வந்து அதற்கு முந்தைய படத்தை வந்து இப்படித்தான் உருவாக்க திட்டமிட்டு இருந்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. இப்போ ரஜினி அவர்கள் அந்த ஆடியோ ரிலீஸில் சொன்னார்ல, நான் வந்து Lokesh Kanagaraj கிட்ட கதை கேட்டிருந்தேன், வந்து எனக்கு சொல்ல சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அவர் கமல் வந்து கூப்பிட்டுக்கிட்டாரு, ஒரு 40 நாள் வேலை இருக்குது அனுப்புங்கன்னு கூப்பிட்டாரு, அதனால அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அந்த படம் அந்த நேரத்தில் அது உருவாகி இருந்தால் அது Kamal Haasan தயாரிப்பதாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கூட உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். இப்போ இது வந்து எப்படிப்பட்ட படமா வரும் அல்லது என்ன கதை இது, எந்த அடிப்படையில் ரெண்டு பேரும் நடிப்பாங்க? ஏன்னா ரஜினி வந்து எப்பயுமே வந்து டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் வந்து அவர் நடிக்கிறது கஷ்டம், நடிக்க மாட்டார். இது வந்து பல முறை முயற்சி பண்ணி அது நடக்காம போயிடுச்சு. அதாவது ரஜினி கூட தனுஷ் இணைந்து நடிக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாங்க. அது வந்து ரஜினி சார் வந்து அதுக்கு அது அவருக்கு வந்து அது விருப்பம் இல்லை, அது ஒத்துக்கல அவர். அதே போல இல்லைன்னா காலா படத்துல ஏதாவது ஒரு ரோல், இப்போ அவருடைய மகனா ஒருத்தர் நடிச்சார்ல அந்த ரோல்லையோ அல்லது இன்னொரு மகனா நடிச்சாரு அந்த ரோல்லையோ தனுஷை நடிக்க வச்சிருப்பாரு அவரு. பட் அவருக்கு வந்து அது விருப்பம் இல்லை, அதனால அதை விட்டுட்டாங்க. அதே போல சிவகார்த்திகேயனை கொண்டாந்து உள்ள நுழைக்க பார்த்தாங்க. அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் கூட ரஜினி வந்து ஓகே சொல்ல. இப்படி நிறைய வேற நடிகர்கள், அதாவது அவருக்கு இணையாக அல்லது இரண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நிறைய வந்து அவர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. அதை ஆரம்ப கட்டத்திலே வந்து அவர் நிராகரிச்சிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கமல் சார் வந்து ஒரு கெஸ்ட் ரோல்ல வர்ற மாதிரியும் படத்தினுடைய நாயகன் ரஜினி மாதிரியும். இப்போ எப்படி இந்த கூலி படத்துல வந்து ரஜினி ஹீரோ அண்டு நாகார்ஜுனா மற்றவங்கெல்லாம் எப்படி சப்போர்ட்டிங் கேரக்டருக்கு வந்தாங்களோ அந்த மாதிரியும் ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தால் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால தான் வந்து இந்த கூலி படத்திலேயே கூட வந்து ஆமீர் கான் கேமியோவில் Kamal Haasan வர வாய்ப்பு இருக்கோ, ஒரு ஆள் இவர் பேசிட்டாரோ அப்படியெல்லாம் கேட்டார்ல. ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து அவர் அதை கேட்டது. அதனால் ஒருவேளை இந்த படம் நடந்தால் இப்படி தான் அந்த ப்ராஜெக்ட் டிசைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதே நேரம் இந்த படம் உருவானால் அல்லது இது சாத்தியம் அப்படிங்கிற செய்தி உறுதியாக வந்துருச்சுன்னாக்கா வந்து தமிழ் சினிமாவோட ஹைப்புங்கிறது இது வரைக்கும் இல்லாத மிகப்பெரிய அளவுக்கு அந்த உச்சத்தில் இருக்கும் அப்படின்னா அது மிக இல்லை. ஏன்னா கூலிக்கு வந்ததை இதை விட 10 மடங்கு பெருசாக இருக்கும் அந்த ஹைப். ஏன்னா ரஜினி நடிக்கிறாரு, கமல் இணையிறாரு, இருவரும் இணைந்து நடித்து கிட்டத்தட்ட 45 வருஷத்துக்கு மேலாச்சு. அவங்க நினைத்தாலே இனிக்கும் படம் தான் கடைசின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா 1-2 படத்தில் கமல் படத்தில் ரஜினி கெஸ்ட் ரோல் வந்து போவார். இந்த தாய் இல்லாமல் நான் இல்லை அந்த மாதிரி படங்கள்ல வந்தார், அந்த மாதிரி வந்து போயிருக்காரு. அதுவும் கூட வந்து 40 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 45 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதன் பிறகு வந்து இப்படி ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டு, அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இனி வரும் நாட்களில் தெரியும். ஆனால் இப்போ வந்து அந்த செய்தி வந்து பெரிய தீப்பரவலாக பரவிக்கிட்டு இருக்கு. காரணம், இப்போ கூலி வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கு, அது வசூலின் உச்சத்தில் இருக்கு. வசூல் பாய்ச்சலுங்கிறது வந்து யாரும் நினச்சி பார்க்காத மாதிரியான ஒரு வசூல் பாய்ச்சல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து மீண்டும் ரஜினி Lokesh கனகராஜுங்கிறது ஒரு பேசு பொருளாக இருக்கு. Lokesh Kanagaraj ஐ வந்து பல்வேறு விதமாக விமர்சனங்கள் அவரை பற்றி வச்சாலும் கூட அவர் வந்து ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கிற இயக்குனராக தான் பார்க்கப்படுகிறார். அடுத்தடுத்து அவருக்கு படங்கள்ங்கிறது அது தயாரிப்பாளர்கள் தயாராக தான் இருக்காங்க. இந்த படம் இப்படி இருக்கு, அந்த படம் இப்படி இருக்கு, அதனால இவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்கல. தயாரிப்பாளர்கள் அவரை வைத்து படம் எடுக்க தயாராக தான் இருக்காங்க. அதனால இதை வந்து நம்ம ஒரே அடியா இல்லைன்னு சொல்ற முடியாது. ஏன்னா தெரியாது நமக்கு. செய்தியை ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்க, இதுதான் ஆக்சுவல் உண்மை. ஒரு செய்தியை கிளப்பி விட்டுருக்காங்க. இதுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்னு நினைச்சாங்களா, அல்லது இதை பத்தி என்ன பேசுறாங்கன்னு நினைச்சாங்களா அப்படின்னு தெரியல. இந்த செய்தியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து வந்து இது அமையலாம். அல்லது உண்மையிலே வந்து இப்படி ஒரு பேச்சு, ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு திட்டம் இருந்ததால இப்போ இதை வந்து மீண்டும் அதை எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு யோசனை இருக்கலாம், அல்லது முழுவதுமாக ஒரு காசிப்பாவே கூட இருக்கலாம். இது மூன்றுமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எப்படி பார்த்தாலும் வந்து இந்த இரண்டு மாபெரும் சாதனையாளர்கள், லெஜண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகிற அந்த படத்தை இயக்குகிற ஒரு மாபெரும் வாய்ப்புங்கிறது Lokesh Kanagaraj உக்கு அமைஞ்சா அவரை விட இந்த தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அது வந்து அப்படி ஒரு DREAM PROJECT. ஏன்னா யாருக்குமே அது அமையலை. இதுக்கு முன்ன வந்து ஈவன் கே பாலச்சந்தருக்கு அமையல, ஏவிஎம்முக்கு அமையல, இன்னும் பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் அதுக்கு ஒரு முயற்சி பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட அமையாத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு Lokesh Kanagaraj உக்கு அமையுது அப்படின்னு நம்ம அதை பாசிட்டிவா பார்க்கலாம். ஸோ அப்படி நடக்கும்போது இன்னும் கூடுதலாக கவனம் எடுத்து Lokesh Kanagaraj வந்து ஒவ்வொரு அந்த பாத்திரங்களையும் வந்து மிகச்சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு அவருக்கு வந்து வந்துடும். அதை வந்து அவர் அநேகமாக இந்த அடுத்த படமாக வந்து அவர் கைதி 2 எடுக்கிறதா தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த கைதி 2க்கு பிறகு இந்த படத்தை பண்ணுவாரா, இதற்கான வேலைகள் நடக்குமா, அல்லது இப்ப இருந்தே வந்து அந்த வேலைகளை, ஏன்னா இது பெரிய படம் இல்லையா, DREAM PROJECT, இப்போ இருந்தே அந்த வேலைகளை தொடங்கினா தான் வந்து அதற்கான ரஜினி வந்து ஜெயிலர் முடிச்சுட்டு வரும்போது அது கரெக்டாக இருக்கும். அதனால இது எது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இனிவரும் நாட்களில் தெரியும். நான் இதை பற்றி விசாரித்த வரைக்கும் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சினிமாவில் எதுவும் நடக்கலாம், அரசியல் மாதிரி தான். ஏன்னா ஏற்கனவே பேசப்பட்ட ப்ராஜெக்ட்ன்றதுனால அது நடக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஹை லெவல் பேச்சு, இது அவங்க லெவலுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு. அது ஏதாவது ஒரு வகையில் கசிஞ்சிருக்க கூடும். அதை வச்சுட்டு வந்து இவங்க வந்து அதை பூதாகரமாக பெருசாக வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நண்பர்கள்கிட்ட, நம்ம திரையுலக நண்பர்கள்கிட்ட கேட்ட போது வந்து அவங்க சொன்ன பதில் இதுதான், வாய்ப்பு இருக்குது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது இது ஒரு கதையாக பெருசாக வந்து இதை கட்டி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் இன்னும் சில நாட்கள் பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா கூலி படத்தினுடைய வெற்றி விழா எப்படி நிச்சயமாக வந்து அவங்க கொண்டாடுவாங்க சன் பிக்சர்ஸு. அந்த நேரத்தில் இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். இன்னொன்று, Lokesh Kanagaraj ஓட இயல்பு என்னன்னா, அவர் பெருசாக எதுவும் மறைக்கிற ஆள் இல்லை, என்ன தோணுதோ அதை சொல்லிடுறாரு. அதே போல் ப்ராஜெக்ட் இருக்கு, ஆமாம் அமையுது அப்படின்னு சொன்னால் அதை ஆமாங்க இருக்குங்க, ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அதனால இனி வருகிற இந்த வாரத்தில் வந்து அது பற்றிய அந்த உறுதித்தன்மை தெரிஞ்சிடும்.